திருச்சியை பொறுத்தவரை அங்கே வந்து ஏற்கனவே வந்து நேருவுடைய கோட்டை இது, அப்புறம் அன்பில் தர்மலிங்கத்தோட கோட்டை, இப்போ அவருடைய வாரிசுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளார விஜய் உள்ளே போறாரு. இது ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து திருவெறும்பூர், நேரு வந்து திருச்சி மேற்கு. ஏற்கனவே திருச்சியில் பக்கத்தில் லால்குடியிலேயே நேரு நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ நேரு வெற்றி தோல்வி ரெண்டுமே உண்டு அவருக்கு. ஸோ திருச்சி முழுக்கவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டாமினேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அதனால வந்து இவங்க ரொம்ப துணிச்சலான முடிவு கூட அது. அங்கே பூந்து பார்த்தலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு முடிவாக தான் தெரியுது. இது வந்து எந்த அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து அங்கே கிறிஸ்டியன் பாப்புலேஷன் கணிசமாக எல்லா ஏரியாவிலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்பில் தர்மலிங்கம் அங்கே விதை போட்டது அன்பில் தர்மலிங்கம் தான். அன்பில் தர்மலிங்கம், அப்புறம் அன்பில் பெரியசாமி, பொய்யாமொழியோட பிரதர், எங்கர் பிரதர் அன்பில் பெரியசாமி, அவருன்னு அவரு நின்று ஜெயிச்சிருக்காரு. பெரியசாமி ரெண்டு மூணு எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு, பொய்யாமொழியும் ஜெயிச்சிருக்காரு. இப்போ மகேஷ் வந்து திருவெறும்பூரில் ஜெயிச்சிருக்காரு. எல்லாம் திருச்சியில் வந்து திமுகவுடைய பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயம் வெல்லமண்டி நடராஜன் அங்கே ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஜெயிச்சிருக்காரு. அதனால திருச்சிங்கிறது வந்து திமுக கோட்டையாக தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்து அங்கே பூந்து நம்ம வந்து ஒரு கை பார்க்கலாங்கிற தைரியமும் தெரியுது.